பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, வாலிப இளஞ்சிங்கங்களே,
அருமை தாய்மார்களே, சின்னம் சிறார்களே, அருமையான இந்த வெள்ளையந்தோப்பு என்று சொல்லப்பட்ட நல்லதொரு நகரில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாயாகிய முத்தாரம்மனுடைய திருக்கோவிலில்
நகரிலே
சரி,
விளாத்திவிளை சரண்யா வில்லிசை குழு ஆகிய நாங்கள் எங்களுடைய வில்லிசையானது நிகழ்த்துவதற்காக வந்திருக்கின்றோம்.
நாங்கள் ஆமாம்
நாங்கள் நிகழ்த்தும் இந்த வில்லிசை நிகழ்ச்சியிலே சொல் குற்றம், பொருள் குற்றம்,
நிகழ்ச்சியிலே
சரி
இசை குற்றம், ராகமேள இலக்கண இலக்கிய எவ்வித குற்றங்கள் இருந்தாலும் ஒரு குழந்தையானது ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறை மன்னித்து எப்படி அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுப்பீர்களோ அதுபோல் எங்களுக்கு நல்லதொரு ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இது எங்களுடைய நிகழ்ச்சியானதை ஆரம்பிக்கின்றோம்.
இருந்தாலும் சரி சரி கேட்டுக்கொண்டு
அரியரில் புதல்வனானே ஆதிகொண்டையின் பெயரில் உரியதோர் தமிழினாலே உகந்தை நான் கதையாய் கூறு.
ஆமா, ஊரே
திரிபுரமெரித்தோன் மைந்தன் செந்திலாந்தனைக்கு மூத்த ஹரிமுகனான தொந்தி கணபதி காப்புதாமே.
சரி மே
மெய்யும் தவத்தால் நின்றரக்கன் விரலால் தூண்டவரம் வாங்கி செய்ய சிவனாத்தனை மருட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல
வரவாங்கி செல்லை
தைதல் வடிவாய் பெண்கோலம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்த ஐயன் சாஸ்தா ஐயன் பிறந்த கதை படிக்கே மத யானை முகவன் காப்புதாமே.
வரமளித்து ஏ
தானாகிய பொன்னும் கைலாச மலையானதிலே,
கைலாச மலையானதிலே,
கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
வானவரும் தவமுனிவரும் கூடவே
ஓட்
ஆதிசங்கரனார் மேலே கவி பாட
பாடவே
தானாகிய பொண்ணு கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
தானவரும் தவ முனிகளும் கூடவே சங்கரனார் மேலே கவி பாட
டவே டவே
நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் வீணை மீட்ட,
நாரதரும் வீணை மீட்ட,
அந்த நாரதர் வீணை மீட்ட
நாரதரும் வீணைய மீட்ட
நறுமண புஷ்பங்களை வாரி
வாரி
நாயகனார் மேனி எங்கோ தோ
தோவி
ஏ தகதகதான்.
ஓட்.
ஸ்ரீ அகண்டாஸ்கர பரிபூர்ண சாட்சாயுதி என்பெருமான் தங்க கைலாசமலை என்று சொன்னாலும் சரிதான், வெள்ளி கைலாசமலை என்று சொன்னாலும் சரிதான்.
என் பெருமானாகிய சிவபெருமான் சரிதான், அதுவும் சரி.
தானாகவே தோன்றப்பட்ட தங்க கைலாச மாமலையிலே சித்தி வித்யாதரர்கள், 33 கோடி தெய்வாதி தேவர்கள், சங்கத்தார்கள், சமயத்தார்கள், இந்திரர்கள்,
மாமலையிலே தவ முனிவர்கள், 48,000 ரிஷிமார்கள், தானவர்கள், வானவர்கள்,
சரி.
இறையவர்கள், சந்திரர்கள், சூரியர்கள்,
ஆமாம்.
அடேப்பா, ஆமா,
கந்தன், கணபதி எல்லோரும் கொலுவாகவே இருக்கின்றார்களாம்.
அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய கைலாச மலையிலே
மேலும் அந்த கைலாச மாமலையிலே நந்தியன் பெருமாளோட்டு தந்தி முகவனுக்கு இளைய,
யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள்? தந்தை மகவனு கீழைய,
தந்தி முகவனுக்கு இளைய,
தந்தை மகவனு கீழைய,
கந்தனும் கற்பூர தீபம் காட்டவே
தீபம் காட்டவே
காட்டவே
காளி பத்திர காளி வந்து போற்ற, காளி பத்திர காளி வந்து
போற்றவே போற்றவே
நந்தி முகத்தனோடு தந்தி மகவனு கீழைய,
தொந்தி முகவனுக்கு இளைய
கந்தனும் கற்பூர தீபம் காட்ட
காட்டவே
அம்மை காளி பத்திரகாளி வந்து போட்,
காட்டவே
போற்றவே போற்றவே.
காளி பத்திரகாளி வந்து போட்,
சங்கர சுயம்பு மகாலிங்கமிட பாகத்திலே,
லிங்கம் இட பாகத்திலே, லிங்கம் இட பாகத்திலே
லிங்கமிட பாகத்திலே சக்தி உமை பார்வதி அழமர்ந்த
அமர்ந்தாள்
அமர்ந்தார்.
சங்கரனார் கொல்லுவாக,
அமர்ந்தாள் அமர்ந்தாள்.
சங்கரனார் கொல்லுவாக. இப்படி அந்த கைலாச மாமலையிலே நந்தியின் பெருமாள் மத்தள வாசிக்க
மாமலையிலே
சரி.
நாரதர் வீணை கொண்டு வந்து மீட்டி கொண்டே இருக்க.
இளைய மகனாகிய கந்தக்கடவுள் ஆலயமணியை ஒலிக்க, மூத்த மகனாகிய விநாயக பெருமாள்
ஆமாம்.
சரி,
தன்னுடைய தந்தையருக்கு கற்பூர ஆராத்தி ஏந்தி நிற்கின்றாராம்.
அட்டே அப்பா, ஆ
வள்ளியும் தேவயானையும் மலர்களாலே அர்ச்சனை செய்கின்றார்கள் பகவானுக்கு.
ஆமா,
சரி.
வேணும்ல.
ஆமா, கைலாச மாமலையிலே எல்லோரும் கொலுவாக வந்திருக்க
ஆ சரி
ஆமாம்.
அமர்ந்திருக்க.
பாதாள உலகத்தை ஆண்டு வருகிறார் அசுரர்கள்.
சரி,
ஒருவருக்கொருவர் சொல்லுகின்றார்கள், டேய் அண்ணா,
என்ன சொல்கின்றார்கள்?
தம்பி,
தேவர்களை பார்த்தாயா,
ஆமா, சிரிச்சுக்கிட்டே இருக்க, அனவாயாம
பார்த்துட்டு தான்டா இருக்கேன், அவங்க பண்ண
என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்?
சிரித்து கொண்டே இருக்கின்றார்கள்.
நரே திரை மூப்பு பிணி சாக்காடு
ஆமாம்.
ஆ
இவையெல்லாம் அணுகாது வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி.
நமதுடைய வாழ்க்கையை பார்த்தாயா,
ஆமா.
ஆமாம்.
இறைக்கின்றோம் பிறைக்கின்றோம், தினம் தினம் செத்து செத்து பிழைக்கிறோண்டா. அடுத்த நேரம் என்ன நடக்குதுன்னு தெரியாம.
ஆ
அதனாலே அவங்கள போல வாழ்ந்தோன் வையே, எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம்.
ஆ
அதுக்கான ரகசியம் ஏதாவது உனக்கு தெரியுமா?
எப்பா எனக்கு தெரிஞ்சிருந்தா தான் நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேனே.
தெரியாதா?
ஆமா.
டேய் உனக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியாது அண்ணே.
வேற உனக்கு என்னதான் தெரியும்? டேய் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லடா.
அப்படியா?
அவனே மாதிரி நான் இருக்கேன்னு நினைச்சேன்னு இருக்குது இல்லாம போயிருவேன்.
ஆ அப்படின்னு நினைச்சிட்டு அப்ப நீ எங்க கூட்டத்துக்கு வரமாட்டா.
சரி,
ஆமா, நமக்கு கிடைச்சது போதும், இருக்குது போதும்.
அப்ப எங்க கூட்டத்துக்கு நீ வரமாட்டா.
ஆ
வருவியா வரலையா அதை மட்டும் சொல்லு.
வர்றேன் வர்றேன், எனக்கு கிடைச்சது மட்டும் போதும், நீங்க தர்றது போதும்.
என்னது இப்ப என்ன?
அவன்கிட்ட கேட்ப ரகசியத்தை கேட்போம்.
அதானே
உனக்கு இப்ப என்னது வேணுங்கிற, எது வேண்டாங்கிறா?
அவனே மாதிரி வாழணும்டா, அசுரனே மாதிரி, தேவர்கள் மாதிரி.
வேற மாதிரி. சரி, உனக்கு என்ன தோணுதோ அப்படி இருந்துருவோம்.
அப்படி என்று சொல்லி இந்த ரகசியம் எல்லாம் தெரிந்தவர் என்று சொன்னால் கைலாச மலையில் இருக்கின்றாரே சிவபெருமான்.
ஆ சரி, ஆமா, வேற யாரும் வாய்ப்பு இல்லை.
ஆமாம். அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான் உண்மையை பேசுவார்.
மீதி எல்லாரும் பொய்யா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
எல்லாருடைய ரகசியமும் தெரிஞ்சது சிவபெருமான்.
சரி.
அப்படியானால்
சிவபெருமானுக்கு எல்லா ரகசியமும் தெரியும்.
ஆமா
ஆமாம்
நான் ரொம்ப வெளியே கண்டுக்கிட மாட்டார், அப்படியே மௌனமா சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு.
ஆமாம், உண்மைதான் அண்ணா
அப்படித்தானம்மா? ஆகையினால் அந்த ரகசியத்தை நாமும் கண்டறிய வேண்டும்.
என்று
நம்மகிட்ட சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களா தெரியல.
சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
ஆமாம்.
சரி, அப்ப போய் கேட்டு பார்ப்போம்.
சிவபெருமான் இடத்திலே வருகிறார்.
சரி,
வந்தவர்கள் என்ன கேட்டார் வாருங்கள்.
என்ன கேட்கிறார்கள்?
நரை திரை மோப்பு பிணை அணுகாமல், நரை திரை மோப்பு பிணை அணுகாமல் நாங்கள் வாழ்வதற்கு
காமலே காமலே தற்கே
நாங்கள் வாழுவதற்கு
நாதனே உன்னுடைய திருவருளா, நாதனே உன்னுடைய திருவருள் நலம்பெற அருள் புரிவி.
லாலே வருளாலே பொறிவி
நரைதிரி மூப்பை பிணியணுகாம பிணியணுகாம நாங்கள் வாழ்வதற்கு
காமலே காமலே தற்கே வதற்கு
நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உன்னோடைய திருவருள, நாதனை உன்னோடைய திருவருள நலம்பெற அருள் புரிவி
வருளாலே வருளாலே புரிவி
அருளது புரிவீராதியஜோ, அருளது புரிவீராதியஜோ அடியேனை பணிந்து நின்றோ,
ஜோதியே ஆதிய ஜோதியே நின்றோ
அடியேனை பணிந்து நின்றோ.
அடியேனை மறவாது அருளது தன், அடியேனை மறவாது அருளது தன் அன்பரை காத்தருள்.
தந்தே அருளது தந்தே தருள்வி.
கைலாச மலையிலே வருகிறாள். சிவனிடத்திலே வந்து என்ன சொன்னார் பாருங்கள்.
என்ன சொல்லுகிறார்?
ஏ சுவாமி, எங்களை யார் என்று தெரிகின்றதா?
ஆமா, எப்ப நீங்க தானே அசுரர்கள்.
நாங்கள் தான் அசுரர்கள்.
உங்களுடைய கொடூரமான தோற்றத்தை பார்த்தாலே தெரிகிறது.
அப்படியா?
உங்க கூட்டத்து தலைவர் இவரா?
ஆமா,
ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தாலே ஒரு கொடூரமான அமைப்பு.
அப்படிதான் இருக்கும்.
யார் 4 பேர் வந்தாலும் ஓடிடுவான்.
சரிதான்.
அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான அமைப்பா இருக்கிறீங்க.
சரி.
சரி, இப்போது என்ன நாடி வந்த காரணம் என்ன?
காரியம் இல்லாமல் எந்த இடத்திலும் காலடி எடுத்து வைக்க மாட்டோம்.
சரி, இப்போது எந்த காரியத்திற்காக வந்தீர்களப்பா?
அதாவது சுவாமி, நீங்கள் படைத்தவர்கள் தானே அந்த தேவர்கள்.
சொல்லிருங்க. உண்மைதான்.
எப்படி வாழ்ந்து வருகிறார் பார்த்தீர்களா?
எப்படி நல்லா தானேப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன குறை?
நரை திரை மூப்பு பிணி சாக்காடு
சரி,
ஆமா.
அணுகாது வாழ்ந்து வருகின்றார்கள்.
உண்மைதான்.
ஆனா எங்க வாழ்க்கையை பார்த்தீங்களா?
என்னாச்சு?
இறைக்கின்றோம் பிறைக்கின்றோம்.
ஆமா.
செத்து செத்து பிழைக்கிறீங்க.
தினம் தினம் செத்து செத்து பொழைக்க வேண்டியது இருக்கு.
ஆமா, அது தெரியும்பா, தெரியும். உங்க நிலைமை ரொம்ப கஷ்டமான நிலைமை தான், நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
சுவாமி, அவர்களைப் போலே நாங்களும் வாழ வேணுமானால் என்ன செய்ய வேண்டும் இறைவா?
ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது.
என்ன வழி?
திருப்பார் கடலிலே சென்று தெய்வ அமிர்தமானது கடைந்து சாப்பிட்டால் என்று மீறவாமல் நீங்கள் சிரஞ்சீவியாக வாழ்ந்து வரலாம்.
சென்று சரி.
என்னது
அமிர்தம் அமிர்தம் கடையணும்.
அமிர்தமா?
ஆமா.
நாங்க சுவாமி யாருகிட்ட போய் சொல்றீங்க சுவாமி?
ஆ, என்ன உங்களுக்கு தேவைன்னா உங்ககிட்ட தான் சொல்ல முடியும்.
எங்களுக்கு அமிர்தம் கடைய தெரியாது, அது எப்படி இருக்குன்னு வரை தெரியாது.
அமிர்தத்தை இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது.
இல்லை சுவாமி.
ஆமா ஆமா,
நான் அப்படி என்றால் இன்னும் ஒரு யோசனை இருக்கிறது.
என்ன யோசனை?
அனுபவம் உள்ளவர்கள் தேவாதி தேவர்கள்.
சரி.
தேவாதி தேவர்கள் அடிக்கடி அமிர்தம் கடையக்கூடிய ஆட்கள்.
சரி,
அவங்களோடு சேர்ந்து சென்று அமிர்தம் கடைந்து பாருங்கள், நீங்கள் நினைத்தது போல் வாழ்ந்து வரலாம்.
இதுவும் சரி கிடையாது.
ஏன் சரி கிடையாது?
தேவர்களுக்கும் எங்களுக்கும் ஜன்ம விரோதம்.
நீ யாரு கூட தான் ஒத்து போயிருக்க?
அதே போல நாங்க ரெண்டு பேரும் அமிர்தம் கிடையாது, சண்டை தான் வருமே தவிர அமிர்தம் கிடைக்காது.
ஆமா.
அப்ப நீங்க ஒத்து போக மாட்டீங்க.
நீங்க வாங்க சுவாமி.
உங்களுக்கு காரியம் பெருசா வீரியம் பெருசா?
தம்பி,
காரியம்தான் பெருசு.
காரியம் தானே பெருசு.
ஆமா.
உங்களுக்கு அமிர்தம் என்ன, தேவாதி தேவர்கள் துணையோடு சென்றால் மட்டும்தான் அமிர்தம் கிடைக்கும்.
சரி.
இல்லைன்னா உங்களுக்கு அமிர்தம் ஒரு காலம் கிடைச்சிக்கிடாது.
ஓஹோ.
ஆமா, வேணும்னா தேவாதி தேவர்களை அழைத்து செல்லுங்களப்பா. எப்படி போறீங்களா? எப்படி போகிறோம்
போகிறோம் சுவாமி.
அப்படி என்று
சரி.
போற முடிய உயிரை எடுக்காத.
தேவாதி தேவர்களிடத்திலே வருகிறார்கள் இந்த அசுரர்கள்.
சரி, என்னப்பா?
தேவர்களே, உங்களை நாடி வருவதற்கு என்ன காரணம் தெரியுமா?
ஆ,
அமிர்தம் கடையணும்.
அமிர்தம் கிடையணுமா?
ஆமா ஆமா,
இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே.
இப்பதான் சிவபெருமான் சொல்லிவிட்டாரு.
நாங்களும் அமிர்தம் கிடைக்கிறதுக்கு ஆயத்தமா தான் இருக்கிறோம்.
அப்படியா?
ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன?
பிறக்கும் அமிர்தத்தில் சரி பகுதி எங்களுக்கு தந்தா உங்களோடு நாங்கள் அமிர்தம் கிடைவதற்கு வருகின்றோம்.
சரி சரி, பாதி தானே, அப்படியே கொடுக்கின்றோம்.
ஆமா, கொடுப்பீங்கல்ல?
கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக சேர்ந்து
சரி, அப்படின்னா போகலாம்.
சரி.
திருப்பார் கடலில் வருகிறார்கள்.
ஆமா.
வந்தவர்கள் எப்படி அமிர்தம் கடைந்தார் பாருங்கள்.
எப்படி?
அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தெய்வர்களும் தேவர்களும் அசுரர்களும்
அசுரர்களும் தேவர்களும் தேவர்களும் அசுரர்களும்
அமிர்தமதி கடைய வேணும்
ஆகா என்று
அழகு திரு பார்க்கடலில், அழகு திருப்பாற்கடலில்
வந்தா வந்தா
அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தேவர்களும்
அசுரர்களும் தேவர்களும்
அமிர்தம் அது கடைய வேண்டும் என்று
என்று
எல்றே
அழகு திருப்பாற்கடலில்,
வந்தா
அழகு திருப்பாற்கடலில்
வந்தா
மந்திரகிரி மலையை மத்தாக்கி தெய்வரெல்லாம், மத்தாக்கி தெய்வரெல்லாம் வாசுகியை நானாக பூட்டினார்.
எம்மத்தாக்கி தேவரெல்லாம், மத்தாக்கி தேவரெல்லாம்
போட்டினா
அவர்கள் பூட்டினார்.
வளர்கடலை கொண்டு போய், வளர்கடலை கொண்டு போய்
தாக்கினா தாக்கினா.
அசுரர்களும் தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து திருப்பார் கடலிலே வருகிறார்கள்.
சரி, ஆமா,
வந்தவர்கள் ஒருவருக்கொருவர் சொல்லுகின்றார்கள், அண்ணா, இதோ இருக்கிறது தான் திருப்பாற்கடல்.
என்ன சொல்வார்கள்? தம்பி, இதுதான்
சரி,
இந்த கடலைத்தான் கடையணும்னு சொன்னாங்களே,
கடலா?
ஆமாம்.
இந்த கடலை நம்மளால பார்க்க வர முடியல.
ஆமா, நான் திரு திருன்னு பார்த்துட்டு இருக்கிறேன்ப்பா. இந்த கடலை
எவ்வளவு பெருசா இருக்கு பத்தியா?
நிறைய தண்ணி இருக்குங்க.
இந்த கடலை போய் கடைய சொல்றாங்களே,
இந்த தண்ணியை வச்சுட்டு ஒருத்தர் விவசாயம் பண்ணாம தானே இருந்திருக்காங்க.
அதானே.
எம்மா தண்ணி இருக்கப்பா.
ஆமா ஆமா. சரி, பல முறை அமிர்தம் கடைந்தவர்கள் இந்த தேவர்கள்.
சரி, அனுபவம் உள்ளவங்க இவங்க.
ஆனா இவங்க பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க பத்தியா?
அதாவது ரகசியத்தை இவன் சொல்லவே மாட்டான்.
கேட்டா தானே சொல்லுவாங்க.
எப்ப ஒவ்வொரு ரகசியமும் கண்டுபிடிக்க முன்னாடி நான் படக்கூடிய பாடு இருக்கு.
கேளுன்னு
நான் கேட்ட சண்டைக்கெல்லாம் வரான்.
பரவாயில்ல.
வராது சொன்னா நீ என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது.
ஆ சரி.
அப்பா தேவாதி தேவர்களே, எங்களுக்கு அமிர்தம் கிடைஞ்சு பழக்கம் கிடையாது.
என்ன அசுரர்களே, அப்ப வீட்டுக்கு போங்க,
நாங்க வீட்டுக்கு போனா இந்த இடத்துல யார் இருப்பா?
நாங்க மட்டும்தான் இருப்போம்.
இல்ல நீ இருப்பேன்னு சொல்லு, நான் வேணா இப்ப வேணாலும் போறேன். அப்பா தேவர்களே,
என்ன?
என்ன?
அமிர்தம் கடையை வந்திருக்கிறோமே, அமிர்தம் கடைன்னா ஒரு பொருளுமே கொண்டு வரலையே ஐயா.
ஆமா, நீங்க எதுவுமே கொண்டு வரலையா?
எங்களுக்கு கடையே தெரியாதுல்ல. உங்களை மாதிரி அனுபவம் உள்ள ஆளுன்னா பரவாயில்ல, நாங்களே புதுசு, எங்களுக்கு எப்படி அமிர்தம் கடையே தெரியும்?
சரி,
நீங்க அதை யோசிக்காண்டாமா? இல்லைன்னா நாங்க வரும்போதாவது ஏய் இது அசுர பசங்களா இதெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கணும்.
நாங்களும்
ஆமா,
நீங்க கூப்பிட்ட அவசரத்துல நானும் வீசினங்கையும் வெறுங்கையுமா வந்துட்டேன்.
இப்ப என்ன செய்யறது?
என்ன செய்யறது?
உங்கள்கிட்ட நாங்க கேட்கறோம், என்கிட்ட கேட்கிறா. நீங்க தானே அமிர்தம் கடைஞ்சு பழக்கம் உள்ளவங்க.
ஆமா.
அப்படி என்று சொல்ல
உனக்கு இது பழக்கம் கிடையாது, சும்மா இரு.
இல்லை, எனக்கு அமிர்தம் கிடையாது தெரியாது.
நீ சொல்லுங்க அண்ணே, தேவாதி தேவர்களே, உங்களுக்கு வேணா காப்பங்கு அதிகமா தரமுனே, நீங்க சொல்லுங்க அண்ணே. என்ன
அந்த நேரத்திலே சொல்லுகின்றார்கள் இந்த தேவர்கள், அதாவது வீட்டுல பொதுவா மோர் கடைன்னு சொன்னாலே நிறைய பொருள் தேவைப்படும்.
அதாவது தெரியுமான்னு கேளு.
பால்.
மோர் கடைன்னா என்னெல்லாம் தேவைமா?
பால் வேண்டும், பாத்திரம் வேண்டும், கயிறு வேண்டும், மத்து வேண்டும். அதை கடையிறதுக்கு என்ன மாதிரி ஒரு அழகான பெண் வேணும்.
சரி, இத மோர் கடைகிறதுக்கே இவ்வளவு பெரிய பொருட்கள் எல்லாம் தேவைப்படுது. அப்ப இவ்வளவு பெரிய கடலை கடைன்னா இவ்வளவு பொருள் காணுமா?
ஆமா.
அவ்வளவு பொருளையும் கொண்டு போட்டா என்ன ஆகும்?
அப்பா தேவாதி தேவர்களே,
என்ன
எங்களை இந்த பாடு படுத்துறீங்களே ஐயா.
ஆளி என்று சொல்லக்கூடிய திருப்பார் கடலை தாழி பாத்திரமாக மாற்றினார்கள்.
அப்படி
சரி,
மகேந்திரகிரி மலையை மத்தாக பாவித்தார்கள்.
வாசு என்ற அரவத்தை கயிறாக போட்டினார்.
சந்திரனை சில்லாக பாவித்தார்கள்.
சூரியனை குடையாகவே நிறுத்தினார்கள்.
அசுரர்கள் ஒருபுறம்,
தேவர்கள் ஒருபுறம்.
இருவேரும் அங்கே இங்கேயுமாக இழுத்து பிடித்து கடைகின்ற தருணத்திலே அங்கே அமிர்தமானது வந்து பிறக்கிறது.
கடைக்குடிய சமயத்திலே பிறந்தது.
பிறந்த அமிர்தத்திலே கண்ணும் கருத்துமாக இருந்தான் அசுரனானவன்.
சரி,
அமிர்தத்தை மொத்தமாக எடுத்துக்கிட்டு ஓடுறான் ஓட்டம்.
கொண்டு போயிட்டானா?
ஆமா, தேவர்கள் சொல்லுகின்றார்கள்,
ஐயோ,
என்ன?
ஏ அசுரர்களே, கொஞ்சமாவது எங்களுக்கு அமிர்தம் கொடுத்துட்டு போங்கடா.
என்ன? வாய்ப்பில்ல,
தரமாட்டீங்களா?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. நாங்க எங்க கைக்கு அமிர்தம் வந்தா எந்த பொருள்னாலும் சரி, எங்க கைக்கு வந்த பொருள் வெளியே போகாது.
சரி, எவ்வளவோ கெஞ்சி கெஞ்சி கேட்டு பாக்குறாங்க.
ஆமா.
உனக்கு முடியும்னா நீ இன்னொருக்க கடைஞ்சி எடுத்துக்கப்போ.
அப்படியானால்
உனக்கு அமிர்தம் கிடையாது தெரியுமில்ல, ரெண்டாவது கடைஞ்சி எடுத்தா என்ன?
திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்பதற்கிணங்க கண்ணபெருமானை நினைத்து எப்படி முறையமிட்டார் பாருங்கள்.
சரி, ஆமா,
கண்ணனே மணிவண்ணனே
நே யோனே
காயாம்பு மேனியோனே, எங்களோட அமிர்தமதை
தை
பறித்து கொண்டார் அசுரரெல்லாம்.
லா
அமிர்தமதை எங்களுக்கு, அந்த அமிர்தமதை எங்களுக்கு
கே கே
வாங்கி தர வேணும் ஐயா.
ஐயா
அமிர்தமதை எங்களுக்கு, அமிர்தமதை எங்களுக்கு வாங்கி தர வேணும் ஐயா.
கே கே யா.
ஏ அரிபரந்தாமா ஆபத் வாந்தவானாதே ரட்சகா திரிசூல தேவா, நாங்கள் பாடுபட்டு கடைந்தெடுத்த அமிர்தத்தை அந்த அசுரனானவன் பறித்து கொண்டானே ஆண்டவா.
ஏ ரட்சகரே ஆண்டவரே,
அமிர்தத்தை வாங்கி தாரும் என்று சொல்லி மாயவனாகிய கண்ணபெருமான் நினைத்து முறையிடுகின்றார்களாம்.
சரி. அடே அப்பா,
நினைக்கின்றார் மாயவனார்.
என்ன?
தேவால் தேவர்கள் அமிர்தத்துக்காக சண்டை போடுறாங்க.
ஆமாம்
ஆமா,
அதுல நம்மளை தேடுறாங்க.
உண்மைதானே?
நம்ம ஏதாவது போய் சரியா பங்கு வச்சு கொடுத்தா பிரச்சனை தீரும்.
ஆமாம்.
பங்கு வைக்க தெரியுமா?
ஆமா. ஆனால் இப்படி சென்று டே அமிர்தத்தை கொடுன்னு கேட்டா கொடுப்பானா?
ஆள் அடி தூரம் ஏற்கனவே ஒரு ஆளையும் காணல. இந்த கூட்டத்துல அடி வாங்கினா யாருக்கு தெரிய போகுது?
அதனாலே அவனை மயக்கச் செய்ய வேணுமானால் அவன் என்ன பொருளுக்கு மயங்குவான்?
சரி.
அவன் அத பொதுவா அசுரன் மயங்கணும்னு சொன்னா மதுவிற்கும் மாதுவிற்கும் தான் மயங்குவான்.
சொன்னால் மது என்றால் என்ன, மாது என்றால் என்ன?
கேள்வி, நீ டீச்சரா? நல்ல கேள்வி கேட்கிறிய. மது எத்தனை வகைப்படும் கேளு.
ஓஹோ, மது எத்தனை வகைப்படும் சொல்லுங்க.
அம்மா டீச்சர் அம்மா, எனக்கு தெரியாது, நீ சொல்லிதம்மா.
என்ன?
மது என்றால் என்ன, மாது என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லுங்கண்ணே.
மது என்பது ஒருவன் அருந்திய பிறகு மயக்கம் தரக்கூடிய பொருள் மது.
சரிதான்.
மாது என்று சொன்னால் ஒரு பெண், அழகான பெண்ணை கண்ணால் கண்டவுடனே மயங்குவார்களா?
ஆமா.
அழகு நிறைந்த ஒரு பெண்களை மாது என்று சொல்வார்கள்.
என்ன போல?
நம்ம பொண்ணை பார்த்து எங்கெல்லாம் இருந்தாலும் மயங்குவோம்மா.
அப்படியானால் நாம் ஒரு மாதுவாக செல்ல வேண்டும்.
கேள்விப்பட்ட
எப்படி வருகிறார் பாருங்கள்.
எப்படி?
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கருதிய சுரரிடம், கருதிய சுரரிடம்
ரா வாரா போரா போரா
கண்ணன் ஒரு மோகினி போல்வார், கண்ணன் ஒரு மோகினி போல்வார், கருதிய சூரரிடம் போற, கருதிய சூரரிடம் போர்.
வாரா வாரா போரா போரா.
அசுரல் தன்னை மறித்தார் கண்ணன், அசுரல் தன்னை மறித்தார் கண்ணன், அமிர்தம் பறித்தார் மணிவர்ணன், அங்கே அமிர்தம் பறித்தார் மணிவர்ணன்.
கண்ணு கண்ணு வண்ண மணிவண்ண
பருத்தமர்தான் தேவர் கையில் கொடுக்க, பருத்தமர்தான் தேவர் கையில் கொடுக்க, பார்த்து நின்ற அசுரன் படை, பார்த்து நின்ற அசுரன் படை.
கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க
பரித்தமிர்தம் தேவர் கையில் கொடுக்க, பரித்தமிர்தம் தேவர் கையில் கொடுக்க, அதை பார்த்திருந்த சுரர் படை எடுக்க, அதை பார்த்திருந்த சுரர் படை எடுக்க.
கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க.
மாயவனாகிய கண்ணபெருமான் 16 வயது கொண்ட பக்குவம் அங்கேயாக சமைகின்றார்.